அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையை அதன் போக்கில் விடுங்கள் என்கிறார் ஓஷோ. இயல்பாக வாழ்க்கையை அதன் போக்கில் விடுங்கள். கன்பூசியஸ் என்ற மகான் லூலியாங் என்ற மாபெரும் நீர்வீழ்ச்சியை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார். அது சுமார் இரநூறு அடிக்கு மேலே இருந்து விழுந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நுரை சுமார் பதினைஞ்சு மைல் தூரம் வரை செல்கிறது. அவ்வளவு வேகம். பலவீனமான மென்மையான பொருட்கள் அந்த நீர்வீழ்ச்சியில் பட்டால் உயிரோடு இருக்காது. இருந்தாலும் அதனுள் ஒரு கிழவன் செல்வதை கன்பூசியஸ் பார்த்து விட்டார். அந்த கிழவனுக்கு கண் தெரியவில்லையா அல்லது தற்கொலையா என்று திகைத்து விட்டார். சீடன் ஒருவரை அழைத்து ஓடிச் சென்று அந்த கிழவனை காப்பாற்றுங்கள் என்றார். ஆனால் அந்த கிழவன் அந்த நீர்வீழ்ச்சியில் விழுந்து சுமார் நூறு அடி தூரத்தில் நீர் சொட்ட சொட்ட எழுந்து ஆற்றின் வேகத்திலேயே சென்று கரையில் ஒதுங்கி ஏறினான். கன்பூசியஸ் ஆச்சரியப்பட்டு அந்த கிழவனிடம் ஓடிச் சென்று கேட்டார், இந்த சக்தி வாய்ந்த நீர்வீழ்ச்சியில் விழுந்து எப்படி கரை ஏறினீர்கள்? அதற்கு அந்த கிழவன், நான் எதுவும் எதிர்த்து செய்ய மாட்டேன். அப்படி எதிர்க்கவும் எனக்கு தெரியாது. அந்த சுழற்சியின் போக்கிலேயே எந்தவித மறுப்பும் சொல்லாமல் செல்வேன். பிறகு சுலபமாக வெளியே வந்து விடுவேன் என்றார். மனிதனின் சகல பிரச்சனைகளுக்கும் இதுதான் வழி என்கிறார் ஓஷோ. நன்றி, வணக்கம்.